Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அன்பான திருச்சபையார் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தினால் எனது ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இ- இன்று இரண்டாவதாக கொடுக்கப்பட்டிருக்கும் தலைப்பு பொதுவான மானிடம், General personality or common humanity. மானிடம் என்றால் மனிதன். மானுடம் அல்லது மானுடவியல் எனும் ஆந்த்ரோபாலஜி மானிட இ- மா மனித இனம், அவர்களின் பொதுவான குணம் ஆகியவற்றை பற்றி விரிவாக பேசும்போது அதில் பொதுவான மானிடம் குணம், தனிப்பட்ட மனிதனின் சுயநலம், ஆசை, உலகத்தின் பற்று, இச்சைகள் இவற்றை அதிகமாக சுட்டி காட்டப்படுகிறது. General personality is a part of God creation. பொது மானிடம் கடவுளால் உருவாக்கப்பட்டது. நாம் கிறிஸ்தவர்களாக இருப்பதால் அல்லது கிறிஸ்தவ கிறிஸ்தவர்களாக இருக்கும்போது பொதுவான மானிடத்திலிருந்து வேறுபட்டு நாம் மனிதர்களாக வாழும்போது அவசியமாய் இருக்கிறது. ஐஸ்வர்யவான் லாசருவின் கதையை நாம் படிக்கும்போது ஐஸ்வர்யவான் தனக்குண்டானவற்றை தனக்காக மட்டுமே பயன்படுத்தி கொண்டான். தரித்திரனாக அமர்ந்து கொண்டிருந்தவனை பற்றி அவனுக்கு அக்கறை இல்லை. அவனை பற்றி கவலைப்பட அவசியமும் அவன் உணரவில்லை. அவன் தனக்காக மட்டுமே வாழ்ந்து கொண்டிருந்தான். இந்த உவமையின் மூலம் நாம் அப்படி இருக்கக்கூடாது என்று கர்த்தர் நமக்கு சொல்கிறார். எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட சமாரியனிடத்தில் மானிட தன்மை வெளிப்பட்டது. பொதுவான மானிடத்திலிருந்து கிறிஸ்தவர்கள் எப்படி வேறுபட்டவர்கள் என்பதை நாம் இயேசுவும் அவர்களுடைய சீஷர்களும் வாழ்ந்து காட்டிவிட்டு சென்றார்கள். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். இயேசு மனித சமுதாயம் எப்படி இருந்தால் இவ்வுலகம் மகிழ்ச்சியாக இருக்கும் என்று சொல்கிறார். உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இந்த வசனத்தில் எல்லா நியாய பிரமாணங்களும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கியுள்ளது. ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் சொல்கிறது. கர்த்தரின் இரக்கம் மகா பெரியது. அதை நாமும் பின்பற்ற வேண்டிய நம் வேண்டியது நம் கடமை. மத்தேயு பதினான்காம் அதிகாரம். யோவான் ஸ்நானன் கொலை செய்யப்படுகிறான். அதற்கு கர்த்தர் வருத்தப்பட்டு வனாந்திரத்தில் ஒரு இடத்திற்கு செல்கிறார். அதற்கு இடம் கொடுக்காமல் ஜனங்கள் வருவதை பார்த்த இயேசு பதினான்காம் வசனத்தில் அவர்கள் மேல் அன்பு கூர்ந்து அவர்களுக்கு உணவளிக்கிறார். கிறிஸ்துவ மானிடம் பொது மானிடத்தில் இருந்து வேறுபடுகிறது. மனதுருக்கம் நிறைந்த மானிட வாழ்க்கை கிறிஸ்துவ வாழ்க்கை உதாரணமாக இருக்கட்டும். அப்போஸ்தலர்களும் சீஷர்களும் தனக்கானது என்று சுயநலத்தோடு இல்லாமல் பிறருக்கு சேவை செய்து மானிடத்தின் தன்மை வெளிப்படுத்துகிறார்கள். பணக்காரர்களும் கோடீஸ்வரர்களும் தங்களுடைய சொத்துக்களை விற்றுவிட்டு ஊழியக்காரர்களாக தம்முடைய பொதுவான மானிடத்தை விட்டு உயர்ந்த நிலையான வாழ்வில் தமது ஊழியத்தை தமது ஊழியத்தை செய்து இரத்த சாட்சிகளாக மரித்தனர். ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று வசனம் அதோடு முடியவில்லை. அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் என்று முடிக்கிறது. நாம் இரக்கங்களின் பிதாவின் பிள்ளைகள். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் தேவனை இரக்கங்களின் பிதா என்று கூப்பிடுகிறது. நாமும் அவர்களின் பிள்ளைகளாக இருப்பதால் நாமும் இரக்கம் காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். மானிடத்தின் குணமானது பிறந்தோம் வளர்ந்தோம் இறந்தோம் என்று இல்லாமல் அடுத்தவரின் துயரங்களை போக்கவும் நேசிக்கவும் உதவி செய்யவும் நாம் நம்மேல் அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பை காட்டி இரக்கத்தோடு நடந்து கொள்ளவுமே கிறிஸ்துவுக்குள் அமைக்கப்பட்டிருக்கிறோம். பொதுவான மானிடம் சுயநலமாக இருந்தால் நம் மானிடம் பொது நலத்தில் இருக்கட்டும். பொதுவான மானிடம் வெறுப்பை காட்டும்போது கிறிஸ்துவ மானிடம் அன்பை காட்டட்டும் என்று நாம் நம் ஆண்டவர் நமக்கு சொல்கிறார். யாத்திராகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று பொதுவான மானிடமாயிருந்தால் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம் உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிப்பவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்ற வசனம் நமது மானிடமாய் இருக்கட்டும். இப்படி செய்ய ஆண்டவர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.